இயக்குனர் mariselvaraj கூட நீங்க வொர்க் பண்ணியிருக்கீங்க கர்ணன் படத்துல. ஷூட்டிங் ஸ்பாட்ல இவர் ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துப்பாரு அப்படின்னு அவரோட ஃப்ரெண்ட் வந்து அவருக்கு சொன்னதா வந்து சொல்லியிருக்காரு. நீங்க வந்து அவர் கூட வொர்க் பண்ணியிருக்கீங்க. சார் உண்மையிலேயே ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் எப்படி நடந்துப்பாரு?
ம் மாரி செல்வராஜ் ஸ்பாட்ல கோவப்படுறது என்பது அது நியாயமான கோவம். அது நீங்க போய் அங்கே நின்று பார்த்தா தான் தெரியும். நான் நின்று ஸ்பாட்ல பார்த்துருக்கிறவன் கோவத்தை வந்து நீங்களே அது அது நியாயமான கோவம்.
ம்.
நீங்க அந்த கோவத்தை வந்து ஏற்றுன்னு தான் ஆகணும்.
ம்.
கோவப்படாம பார்த்துக்கிறது உங்களுடைய வேலையா இருக்கும். மாரி செல்வராஜ் டைரக்டர்னா மாரி செல்வராஜ் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர், மாரி செல்வராஜ் தான் கோ டைரக்டர். வெற்றிமாறன் அவர் ஷூட்டிங் ஸ்பாட் பாருங்க, எல்லாருமே வந்துட்டு அது அந்த மாதிரியான இயக்குநர்கள் கிட்ட வந்து கோவம், நீ ஒழுங்கா இல்லைன்னா அவங்க கோவப்படுவாங்க தான். அவங்க எடுக்கிற படைப்பு என்பது அந்த மாதிரியான படைப்பு.
ம்.
நார்மல் சினிமா பீப்புள் அதை உணர முடியாது. செட்டு போட்டோம் போது அந்த இடத்த வந்து மாரி செல்வராஜ் தான் ஒரு ஐடியா சொல்றாப்புல வந்து. ஆனால் அது மாதிரி அந்த சென்டரா வந்துட்டு இந்த இந்த கிராமங்கள்ல அந்த சாக்கடை மாதிரி போகும், அது பண்ணால் நல்லா இருக்கும்.
ம்.
அதை நம்ம உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன். எனக்கு படைப்பாலே அவன் எவ்வளோ டீப்பாக யோசிக்கிறான்றது இருக்குல்ல. அப்போ அதை பண்ணும்போது இன்னைய வரலும் கர்ணன் செட்டில் செட்டை கூட பேச மாட்டாங்க. அந்த நடுவில் போன அந்த காவாவை தான் பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
பழைய கோவில் செட்டு போடுறோம், ஆனால் அதில் வந்துட்டு எலிகளெல்லாம் உங்களுக்கு அந்த எலி புழுக்க வேணாம் அப்படின்னு. அப்புறம் எலி புழுக்க கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் நான் என்ன பண்ணேன், இந்த சீரக மிட்டாய் இருக்கும்ல, சீரக மிட்டாய் வந்து ஃபுல்லாக கலர் பண்ணி பிளாக் பண்ணி ஃபுல்லாக.
ம்.
அதனால தான் எனக்கு கர்ணனுக்கும் சார்பட்டாவுக்கும் சேர்த்து விகடனில் அவார்டு கொடுத்தாங்க.
கர்ணன் Sarpatta பரம்பரைக்காக வந்து விகடன் அவார்டு கொடுத்தாங்க. ஆனா நீங்க வந்து இப்போ captainmiller வந்து பண்ணியிருந்தீங்க. அதுக்காக இப்போ உங்களுக்கு விகடன்ல என்ன அவார்டு தராங்களா? இல்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்களா?
அதான் அவார்டு கொடுத்துட்டாங்க, எனக்கு கொடுக்கல, இன்னொரு ArtDirector கொடுத்துருக்காங்க. அதான் நான் எதிர்பார்த்தேன் ஆக்சுவலாக. எனக்கு அதாவது ஒரு படைப்பாளியாக வந்துட்டு இது இவர் கேட்குறாப்புலாம் கிடையாது. நான் ஒரு நல்லா ஒர்க் பண்ணியிருக்கேன், என் மீது நம்பிக்கை, என் மீது கான்ஃபிடன்ட் இருக்குது, கொடுப்பாங்கன்னு வச்சேன். ஆனால் அதுக்கு கொடுக்கல. அது என்னன்னு தெரியல. ஆக்சுவலி நானே கான்ஃபிடண்டாக சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், captainmiller மாதிரி இந்த போன டைம்ல எந்த படமும் வந்து, ஏன்னா அது வாய்ப்பு யாருக்கும் அமையல. கோவில் செட்டு அதை இப்போ நீங்கள் சும்மா எடுத்து கூட பார்த்தீங்கன்னா தெரியும், அது இன்டீரியர். நான் சேலஞ்ச் பண்ணியே சொல்லுவேன், அது யாரும் கண்டு சாமானியன் வந்து அதை கண்டுபிடிக்க முடியாது.
ஏன்னா அது உண்மையில கோயில் மாதிரியே இருந்துச்சு நான் அப்படி பாக்குறப்ப.
தோ எனக்கு பெரிய அவார்டு என்னன்னா, தோட்டாதாரி சார் வந்து என்ன எங்கள் யூனியன் எலெக்ஷன் அப்போ வந்தார். அப்போ என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்கும்போது அவர் கூப்பிட்டு என்னை பயங்கர கட்டி பிடிச்சி, இந்தியாவினுடைய ஆகச்சிறந்த கலை இயக்குனர் தோட்டாதாரணி சாரே வந்துட்டு அதை வந்துட்டு பயங்கரமாக பாராட்டி, அதுவே பெரிய விருது. எனக்கு மற்ற விருதெல்லாம் பெருசாக தெரியல. படம் வந்து எப்படி பரபரப்பான கலைபரம் பண்ணால் மட்டுமே தான் மற்ற கிராஃப்ட்டுக்கும் அவார்டு கொடுப்போன்றது இருக்குல்ல, மேம்போக்கான விஷயம். விருது கொடுக்குற இந்த அமைப்புகளும் இந்த மாதிரியான ஒரு மேகசின் நிறுவனங்களும் இது மாதிரியான ஆட்களும் அதெல்லாம் கன்சிடர் பண்ணணும். ஒரு படம் அதுக்குள்ள மற்ற கிராஃப்ட்லாம் ஒர்க் பண்ணிக்கிறான்ல, அவனோட இது எல்லாமே நீங்கள் வீணாக்கிறீங்க எல்லாத்தையும்.
ம். ஆமா.
captainmiller காலா இந்த ரெண்டு படம் மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த அந்த மாதிரியான இதில் ஒர்க் பண்ணலை. எனக்கு அந்த அந்த கிராஃப்ட்லாம் அந்த லாங்குவேஜில் யாரும் ஒர்க் பண்ணலை. காலாவுக்கு சும்மா ஒரு பென்சில் கூட கொடுக்கல யாரும்.
ம்.
காலா வந்துட்டு எனக்கு இந்திய சினிமாவிலே நான் வந்துட்டு நான் அடித்து சொல்லுவேன், அந்த மாதிரி ஒரு செட்டை வந்துட்டு அந்த பேட்டர்ல யாரும் பண்ணவே இல்லை.
ம்.
படம் ஓடுனாதான் இப்போ கர்ணன் போச்சு, sarpatta போச்சு, அதனால அதை எடுத்துக்கிறாங்க, அதை கொடுக்குறாங்க. அதுவே முதல்ல தப்பான விஷயம். விருதுக்கு ஆசைப்பட்டு பேச அப்படிலாம் கிடையாது. நியாயமாக பண்ணுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
விகடன் அறிவிச்சதுல எனக்கு கிடைக்கலன்றது எனக்கு பெரிய ஏமாற்றம். அது எனக்கு வந்துட்டு கொஞ்சம் எனக்கு வருத்தமாக இருந்தது. அது ஏதோ தெரில, அது என்ன பண்ணுறாங்கன்னா தெரில. எனக்கு இல்லை இப்போ தங்கலான்னு கூட கொடுத்துருக்கலாம்.
ம். B B T Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல கலை இயக்குனர் திரு Ramalingam சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இயக்குனர் மாரி செல்வராஜ் கூட நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க கர்ணன் படத்துல. இப்போ அவரை பத்தி ஒருத்தர் வந்து பேசிட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்ல இவர் ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துப்பாரு அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு வந்து அவருக்கு சொன்னதா வந்து சொல்லியிருக்காரு. நீங்க வந்து அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க சார். உண்மையிலேயே ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் எப்படி நடந்துப்பாரு?
ம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, அதாவது படங்களுடைய தன்மைன்னு ஒன்று இருக்குது. ஒரு படம் வந்துட்டு என்ன ஸ்கேலில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்குது. ஓகேவா?
ம்.
சின்ன படம் ஒர்க் பண்ணும்போது ஒரு டெ க்ரூ கம்மியாக இருக்கும், டெக்னீஷியன்லாம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அப்போது ஒர்க் பண்ணும்போது ஒரு ப்ளசண்ட்டாக ஒர்க் பண்ணுற சூழல் ஏற்படும்.
ம்.
நீங்கள் பெரிய படம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு பெரிய க்ரௌடை ஹேண்டில் பண்ணுறீங்க, கர்ணன் மாதிரி ஒரு படம்லாம் பண்ணும்போது அதுவும் வந்து மாரி செல்வராஜ் மாதிரியான ஒரு இயக்குநர்கள் பண்ணுறாங்கன்னா, ஏன் சொல்கிறேன்னா மாரி செல்வராஜ் டைரக்டர்னா மாரி செல்வராஜ் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர், மாரி செல்வராஜ் தான் கோ டைரக்டர், எல்லாமே மா ஏன்னா அந்த க அது அது அந்த அந்த ஸ்கிரிப்ட் அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ம். ம்.
அது மாரி செல்வராஜுக்குள்ளே இருக்கிற அந்த படைப்பு சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, சின்ன சின்ன இது எல்லாமே அந்த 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 படைப்பாளிக்குள்ளே ஓடிட்டே இருக்கும்.
ம்.
இதை வந்துட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட உள்வாங்கி பண்ண முடியாது மாரி செல்வராஜ் ஃபீல் பண்ணுற விஷயத்த.
ஓகே. ம்.
ஏன்னா அது அவன் அந்த மாதிரியான அவர் அனுபவித்த வாழ்க்கை, அனுபவித்த சம்பவங்கள்லாம் இருக்குல்ல, வழிகள்லாம், இதை வந்து மாரி செல்வராஜாலே நேரடியாக போயிட்டு ஒவ்வொரு நபரையும் கிட்டையும் போயிட்டு அதை புரிய வச்சாதான் அதை அந்த அந்த படைப்பை கொண்டு வர முடியும்.
வலிகள். ம். ம். ம்.
ஒரு இரநூறு பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னா அந்த இரநூறு பேரையும் மாரி செல்வராஜ் போய் அட்டன் பண்ணாதான் அந்த அந்த ஃபீலை கொண்டு வர முடியும்.
ம்.
ஓகேவா? அப்போது அந்த விஷயத்தை வந்து அப்போ அந்த மாதிரி நடக்கும் பொழுது யார் இனிமே மாரி அதாவது அது வந்து கடுமையாக நடந்துக்காத இருக்க முடியாது.
ம். ஓகே.
ஓகேவா? அது நீங்களே நானே பார்த்து நானே நிறைய படங்கள் பார்த்துருப்பேன்.
ம்.
முதல்ல அந்த ஷூட்டிங் நடிக்க வராங்கல்ல, நடிக்க வராங்கல்ல, அவங்களாம் முதல்ல அந்த கண்டென்ட்டை புரிஞ்சே நடிக்க மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு என்னடானா ஒரு நூறு பேர் வராங்கன்னா நீ காசு கிடைச்சா போதுன்ட்டு டிஃபன் கொடுத்தாங்களா சாப்பாடு கொடுத்தாங்களான்ட்டு டக்குன்னு அவங்க சும்மா நிற்பாங்க. எங்கே கேப் கிடைக்குமோ போய் உட்காந்துப்பாங்க.
ம்.
அது மற்ற படங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், மாரி செல்வராஜ் படங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா மாரி செல்வராஜ் எடுக்கக்கூடிய கதை களமே வேற.
ம்.
ஒரு ஒரு கேரக்டர் சின்ன சின்ன ஒரு ஆட்டுக்குட்டி கூட நடிக்கணும் மாரி செல்வராஜ் படத்தில்.
ஓகே.
அப்போது அது நீ சரியா இல்லைன்னா ஒரு மனிதனுக்கு கோபம் வரதான் செய்யும்.
ம்.
அந்த கோபம் நியாயமான கோபம்.
ம்.
ஓகேவா? ஜனநாயகம் என்பது என்ன? கோவப்படாத இருக்கிறது ஜனநாயகமா?
அது கிடையாது. அவன் முட்டாள் மாதிரி யாரோ லூஸ் பேசுகிறான், முட்டாள் அவன். அவன் ஒன்றுமே தெரியாது, சும்மா பகட்டா ஏதாவது சும்மா ஏதாவது ஒரு பெரிய ஜனநாயகமாக பேசுகிற பேசுகிறான், வடிகட்டிய முட்டாள் மாதிரி பேசிக்கிறான். நான் கூட பார்த்தேன் ஏதோ ஒரு இது. அது கிடையாது. ஜனநாயகம் என்பது என்ன? ஒரு படைப்புக்கு நீ நேர்மையா இல்லைன்னா எனக்கு கோவம் வரும். அந்த கோவம் எப்படி ஜனநாயகமற்றதாக மாறும்? என்னுடைய படைப்புக்கு நீ நேர்மையெல்லாம் உன் மேலே எனக்கு கோவம் வரும், கண்டிப்பாக கோவம் வரும்.
ஓகே. ம். ம்.
அந்த கோவம் நியாயமான கோவம். நீ நான் கோவப்படாத என்னை பார்த்துக்கிறது உன்னுடைய வேலையாக இருக்கணும்.
ஓகே.
அந்த ஜனநாயகம் அப்போ தான் அங்கே நிகழும்.
ம்.
நீ தான் ஜனநாயகத்தை பாதுகாக்கணும். எதிரில் இருக்கிறவன் நான் ஜனநாயகமாக இருக்கணும்னு உனக்கு தெரியும்.
ம்.
நீ என்னுடைய அரசியலை உள்வாங்கி என்னுடைய படைப்பினுடைய தன்மையை உள்வாங்கி நீ நியாயமாக நடந்துக்கோ.
ம்.
அதுதான் ஜனநாயகமானதை தவிர நீ அந்த இடத்த தவறு பண்ணும்பொழுது நான் உன்னை கேட்காம இருக்கிறது எப்படி ஜனநாயகமற்ற ஜனநாயகமற்ற செயலாக இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்க?
ம். ம். கரெக்ட்.
புரியுதா?
ம்.
அதனால வந்து அது இதுக்கு மாரி செல்வராஜ் மாத்திரம் கிடையாது.
ம்.
ஈவன் யார் பெரிய நல்ல இது மாதிரி மாரி செல்வராஜ் படைப்பு, ஈவன் வெற்றிமாறன் கிட்ட அவர் வெற்றிமாறன் அவர் ஷூட்டிங் ஸ்பாட் பாருங்க, எல்லாருமே வந்துட்டு அந்த மாதிரியான இயக்குநர்கள்கிட்ட வந்து கோவம், நீ ஒழுங்கா இல்லைன்னா அவங்க கோவப்படுவாங்க தான்.
ம். ம்.
புரியுதா? அவங்க எடுக்கிற படைப்பு என்பது அந்த மாதிரியான படைப்பு, மக்களோட சேர்ந்த படைப்பு.
ஓகே. ம்.
இது இங்கே இருக்கிற சினிமா ஆட்களுக்கு அது தெரிய, நார்மல் சினிமா பீப்புள் அதை உணர முடியாது.
ம். ம்.
ஓகேவா? அப்போ மாரி செல்வராஜ் அவங்க மாரி செல்வராஜ் ஸ்பாட்டில் கோவப்படுறது என்பது அது நியாயமான கோவம்.
ம். ஓகே.
அது நீ போய் அங்கே நின்று பார்த்தா தான் தெரியும். நான் நின்று ஸ்பாட்டில் பார்த்துருக்கிறவன்.
ம். ம்.
அதனால் அந்த கோபத்தை வந்து நீங்களே அது அது நியாயமான கோபம். நீங்கள் அந்த கோபத்தை வந்து ஏற்றுன்னு தான் ஆகணும்.
ம். ஓகே.
கோவப்படாமல் பார்த்துக்கிறது உங்களுடைய வேலையாக இருக்கணும்.
ம்.
அதனால் வந்து இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு சில்லறையான விஷயங்கள். அது மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் ரியாக்ட் பண்ணக்கூடாது.
ம்.
ஓகே.
இப்போ இயக்குனர் மாரி செல்வராஜ் கூட உங்களுக்கு வொர்க் பண்ற அனுபவம் எப்படி இருந்துச்சு சார்? ரொம்ப கஷ்டமா இருந்ததா? இல்ல நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி வொர்க் பண்ணீங்களா?
நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன் மாரி செல்வராஜ் கூட.
ஆ.
ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன். எனக்கு ரொம்ப ரொம்ப என்னடானா எனக்கு ரொம்ப அவ்வளோ எப்படின்னா இப்போ சொன்னல அதான் இப்போ ஒரு ஈவனாக ஒரு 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 டேரக்டர் கூட ஒரு ஒரு பேட்டர்னுக்குள்ள ஒர்க் பண்ணுறது ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஒரே பேட்டர்னுக்குள்ள ஒர்க் பண்ணி போகும்போது அப்படியே வந்துட்டு நம்ம வேற ஒரு பேட்டர்னுக்குள்ள ஒர்க் பண்ணுற மாதிரி, அதாவது அவனோட அக உணர்வுல இருந்து நம்ம ஒர்க் பண்ணுறது, ஒரு ஒரு படைப்பாளினுடைய அக இன்டெப்த் அந்த ஆழ்மனதுக்குள்ள இருக்கிற கலை படைப்புக்குள்ள இருந்து ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ம்.
இந்த உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதான் சொன்னல, ஆட்டுக்குட்டி கூட நடிக்கணும்னு சொன்னல, அந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு ஒரு செட்டு போடுறோம், செட்டுக்குள்ளே அது உண்மையிலேயே அதை மாரி செல்வராஜ் கிட்ட அது மாதிரி ஒர்க் பண்ணும்போது நம்ம ஒரு படைப்பாக வேற ஒன்றா நம்ம கற்றுக்கலாம்.
ஆமா. ம். ம்.
அதை அது நம்ம சில பேருக்கு கடுமையாக தான் தெரியும்.
ம். ம்.
ஆனால் அது கிடையாது. நீங்கள் அவ அவ- அவருக்குள்ளே நீங்கள் போயிட்டு அப்படியே நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் கண்டிப்பாக பேர் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல இது கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு படைப்பாளர் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அதான் உதாரணம் சொல்லணும்னா செட்டு போட்டோம், செட்டெல்லாம் போட்டுட்டு அப்படியே இருக்கும்போது அந்த இடத்த வந்து மாரி செல்வராஜ் தான் ஒரு ஐடியா சொல்கிறாப்புல வந்து. ஆனால் அது மாதிரி அந்த சென்டராக வந்துட்டு இந்த நம்ம அந்த அந்த கிராமங்களில் அந்த சாக்கடை மாதிரி போகும்போது பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ம்.
அதை நம்ம உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன். எனக்கு நான் பார்த்துருக்கிறேன், எல்லாமே இது பண்ணியிருக்கிறேன், எனக்கு ஏன் அது தோணலை?
ம்.
அப்போ ஒரு படைப்பாளி அவன் எவ்வளோ டீப்பாக யோசிக்கிறான்றது இருக்குல்ல.
ஓகே. ம்.
அப்போ அதை பண்ணும்போது இன்னைய வரலும் கர்ணன் செட்டில் செட்டை கூட பேச மாட்டாங்க.
ம்.
அந்த நடுவில் போன அந்த காவாவை தான் பேசிட்டு இருப்பாங்க.
<chuckles> ஓகே.
அது அந்த செட்டில் அது பண்ணி போகிற அதெல்லாம் மாரி செல்வராஜ் தான் எனக்கு கிரெடிட். ஏன்னா எனக்கு சொல்கிறாங்களா எல்லாரும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு ஒரு கோவில் பழைய கோவில் செட்டு போடுறோம், ஆனால் அதில் வந்துட்டு எலிகிளிலாம் உங்களுக்கு அந்த எலி புழுக்க வேணும் அப்படின்னு திடீர்னு இப்போ இதுதான் வேணும், இது இதெல்லாம் வந்துட்டு நம்ம இதெல்லாம் பண்ணணும்.
ம். ம். ஓ! <chuckles> ம்.
ஆக்சுவலாக இப்படி தான் இருக்கணும்.
ம்.
அது யார் நம்ம அது அதெல்லாம் சில பேருக்குலாம் ஒரு அடி எலி புழு அப்படிலாம் அது கிடையாது. அது சூப்பரான எங்கேயா க்ளோஸ்அப் போகுதுன்னு வச்சுக்கேன், அந்த
ம். ம்.
அப்புறம் எலி புழுக்கு கிடைக்கல என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் நான் என்ன பண்ணேன், இந்த இது சீரக மிட்டாய் இருக்கும்ல, சீரக மிட்டாய் வாங்கி வந்து ஃபுல்லாக கலர் பண்ணி பிளாக் பண்ணி ஃபுல்லாக அதுதான் சொல்கிறேன்ல, இந்த மாதிரியான ஒரு ஆள்.
ஆமா. <chuckles> ஆ. ஓகே.
அப்போ அது ஒரு படைப்பாளிக்கு மீது நம்ம ஒரு உண்மையிலே ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தால் தான் அவருடைய உங்களுக்கு அந்த கோபமும் அந்த இதுவும் புரியும்.
இது ஆ. ம்.
அதனால் அது வந்துட்டு ரொம்ப சூப்பரான அனுபவம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவம்.
ஓகே.
அதனால தான் எனக்கு கர்ணனுக்கும் சார்பட்டாவுக்கும் சேர்த்து விகடனில் அவார்டு கொடுத்தாங்க.
ஓகே.
அந்த படத்தை ரெண்டு படத்துக்கு இது பண்ணி தான் கொடுத்தாங்க.
ம். ஓகே.
ஆனால் உங்களுக்கு கர்ணன் Sarpatta பரம்பரைக்காக வந்து விகடன் அவார்டு கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ captainmiller வந்து பண்ணியிருந்தீங்க. அது வந்து சூப்பராக இருந்துச்சு. வேற லெவலில் வந்து ஹார்ட் ஒர்க்லாம் அந்த கோயில் செட்டெல்லாம் பார்க்குறப்பே வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்காக இப்போ உங்களுக்கு விகடனில் என்ன அவார்டு தராங்களா, இல்லை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்களா?
அதான் அவார்டு கொடுத்துட்டாங்க, எனக்கு கொடுக்கல, வேறு இன்னொரு ArtDirector கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதான் நான் எதிர்பார்த்தேன் ஆக்சுவலாக. எனக்கு அதாவது ஒரு படைப்பாளியாக வந்துட்டு இது வந்து இவர் கேட்குறாப்புலாம் கிடையாது. நான் ஒரு நல்லா ஒர்க் பண்ணியிருக்கேன், என் மீது நம்பிக்கை, என் மீது கான்ஃபிடென்ட் இருக்குது, கொடுப்பாங்கன்னு வச்சேன். ஆனால் அதுக்கு கொடுக்கல. அது என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஃபுல்லாக கேப்டன் மில்லரை வந்துட்டு அவங்க பேஜ்லேயே பயங்கரமாக எழுதியிருந்தாங்க இதெல்லாம் போட்டு. இப்போ என்னன்னா பொதுவாக இப்போ விகடன் மாத்திரம் கிடையாது, பொதுவாக அந்த விருதுகள் வந்துட்டு என்னன்னா படம் ஹிட் ஆனால் தான் அந்த அதை வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. captainmiller நல்லா போச்சு, ஆனால் அது தெரியல அது என்ன விஷயம்னு.
ம்.
ஆனால் நான் நானே கான்ஃபிடண்டாக சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், captainmiller மாதிரி இந்த போன டைமில் எந்த படமும் வந்து, ஏன்னா அது வாய்ப்பு யாருக்கும் அமையல. அது மாதிரி எனக்கு அந்த வாய்ப்பு அமைஞ்சது. captainmiller மாதிரியான ஒரு களமும் ஒரு கதைக்களமும் எனக்கு அமைஞ்சதுனால அந்த செட்டு நான் போட்டேன். வேற யாருக்கு அமைஞ்சாலும் அதை பண்ணியிருப்பாங்க. எனக்கு அந்த கதையை அமைஞ்சதுனால நான் அந்த அளவுக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா கோவில் செட்டு க அதை இப்போ நீங்கள் சும்மா எடுத்து கூட பார்த்தீங்கன்னா தெரியும், அது இன்டீரியர். நான் சேலஞ்ச் பண்ணியே சொல்லுவேன், அது யாரும் கண்டு சாமானியன் வந்து அதை கண்டுபிடிக்க முடியாது.
ஏன்னா அது உண்மையில கோயில் மாதிரியே இருந்துச்சு அப்படி பார்க்குறப்ப.
தோ எனக்கு பெரிய அவார்டு என்னன்னா, தோட்டாதாரி சார் வந்து என்னை எங்கள் யூனியன் எலெக்ஷன் அப்போ வந்தார். அப்போ என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்கும்போது அவர் கூப்பிட்டு என்னை பயங்கர கட்டி பிடிச்சினார்.
ம்.
அதாவது எல்லாரும் அங்கிருந்து ArtDirector எல்லாருமே வந்துட்டு அதை ரொம்ப பெருசாக இது பார்த்தாங்க. அந்த கோவில் செட்டை பற்றி பேசினார். இந்த மாதிரி இந்தியாவினுடைய அகச்சிறந்த கலை இயக்குனர் தோட்டதாரணி சாரே வந்துட்டு அதை வந்துட்டு பயங்கரமாக பாராட்டி, அதுவே பெரிய விருது.
ம்.
எனக்கு மற்ற விருதெல்லாம் பெருசாக தெரியல. அப்போ அப்படி ஒன்று சொல்கிறாரு. இப்போ என்னோட பாஸ் ராஜீவன் அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டு, என்னடா என்னடா இன்டீரியர் செட் ஆடாது கோவில், அவன் பயங்கரமாக இருக்கிறான், நானே கண்டுபிடிக்க முடியலடா அப்படின்னாரு.
ம்.
இவங்கெல்லாம் தான் வந்துட்டு விருதை வந்துட்டு யார் கொடுக்கணும்னு சூஸ் பண்ணுற ஆட்கள்.
ம்.
இவங்கெல்லாம் சரி ஓகே ஏதோ ஒன்று இது பண்ணுறாங்க போகிறாங்க. இவங்க என்னன்னா மேலோட்டம் படம் ஓடிச்சுன்னா அதுக்கு ஒரு நாலு விருது அப்படி செலக்ட் பண்ணி அது யார் பண்ணுறா என்ன ஏது, அதாவது இவங்க டைரக்டரை பெண்ட் பண்ணியே இருக்குது எல்லாம், டைரக்டரை ஒட்டியே எல்லாமே இருக்குது.
ம்.
ஒரு படம் வெற்றி அடையுது என்பது டைரக்டரோட இது, Director script script screen play கதையோட ஓட்டம், இது எல்லாமே வந்து வெகுஜன மக்கள் கிட்ட கதையை ஜெயிச்சாதான் படம் ஜெயிக்கும்.
ம். ம், ம். ஆமா.
அப்போ டைரக்டர் ஆனாலும் அதுக்குள்ளே இருக்கிற டெக்னீஷியன் ஜெயிப்பது என்பது இருக்குல்ல, அது வந்து டைரக்டர் கிட்ட கிடையாதுல்ல, அது அந்தந்த டெக்னீஷியன் கிட்ட தான் இருக்குது.
ம். ம். ஆமா. ம்.
அவங்க யார் யார் ஒர்க் பண்ணி அதை யார் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கானா, அதையும் நீங்கள் படம் ஓடனா மட்டும்தான் வந்துட்டு ஒரு கேமராமேனுக்கு அவார்டு கொடுக்குறது, ஒரு ஆர்ட் டைரக்டர் அவார்டு கொடுத்து இப்படி எடுத்துக்கிறாங்களே தவிர படம் சரியாக வந்துட்டு captainmiller நல்லா போச்சு, நல்லா ஹிட்டான படம் தான்.
ம். ம். ம்.
இருந்தாலும் இன்னும் வந்துட்டு அது பெரிய லெவலில் பேசப்படலைன்றதுல அது எல்லாரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்.
ம்.
அப்போது அது நீங்கள் ஒரு ஒரு படம் வந்து எப்படி பரபரப்பான கலைபரம் பண்ணால் மட்டுமே தான் மற்ற கிராஃப்ட்டுக்கும் அவார்டு கொடுப்போன்றது இருக்குல்ல, அது ரொம்ப வந்துட்டு ரொம்ப மே மேம்போக்கான விஷயம்.
ம், ம். ம்.
அது அதில் வந்துட்டு அதை கொஞ்சம் மறுசு இப்போ விருது கொடுக்குற இந்த அமைப்புகளும் இந்த மாதிரியான ஒரு மேகசின் நிறுவனங்களும் இது மாதிரியான ஆட்களும் அதெல்லாம் கன்சிடர் பண்ணணும்.
ம்.
ஒரு படம் அதுக்குள்ளே மற்ற கிராஃப்ட்லாம் ஒர்க் பண்ணிக்கிறான்ல, அவனோட இது எல்லாமே நீங்கள் வீணாக்கிறீங்க எல்லாத்தையுமே.
ம். ம். ஆமா.
காலா வந்துட்டு நான் சொல்கிறேன், இந்த captainmiller காலா இந்த ரெண்டு படம் மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த அந்த மாதிரியான இதில் ஒர்க் பண்ணலை. எனக்கு அந்த அந்த கிராஃப்ட்லாம் அந்த லாங்குவேஜில் யாரும் ஒர்க் பண்ணலை.
ம்.
காலாவுக்கு சும்மா ஒரு பென்சில் கூட கொடுக்கல யாரும்.
ம்.
காலா வந்துட்டு எனக்கு இந்திய சினிமாவிலே நான் வந்துட்டு நான் அடித்து சொல்லுவேன், அந்த மாதிரி ஒரு செட்டை வந்துட்டு அந்த பேட்டர்ல யாரும் பண்ணவே இல்லை.
ம். ஆமா. ம்.
ஹோல் செட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸில் வந்து த்ரீ டியாக ஃபுல்லாக வந்துட்டு பேக் டு எல்லாத்தையும்.
ம்.
அப்போ அதுக்குமே அப்போ இவங்க வந்து ஒரு படம் ஓடுனாதான், இப்போ கர்ணன் போச்சு, sarpatta போச்சு, அதனால் அதை எடுத்துக்கிறாங்க, அதை கொடுக்குறாங்க.
ம்.
அதுவே முதல்ல தப்பான விஷயம். இது கொஞ்சம் மனம் வருது, ஏன்னா இது இந்த இந்த அவார்டுக்குள்ள இது முதல்ல அதில் இதுவே கிடையாது.
ம்.
இருந்தாலும் அப்போ நீங்கள் ஒரு அங்கீகாரம் பண்ணணும், அதுதான் வந்து அங்கீகாரமாக மாறுது இல்லை.
ஆமா. ம்.
நீங்கள் அது கரெக்டான ஆள் அங்கீகாரம் பண்ணுங்கள், கரெக்டாக இது பண்ணுங்கள்.
ம்.
நீங்கள் தப்பாக ஒன்று பண்ணும்போது தப்பாக அது இதுவாகுதில்ல, அதுவே முதல்ல தப்பான விஷயம்.
கண்டிப்பா. ம். ம்.
அதனால் அதில் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் அதில் வந்து விமர்சனங்கள் இருக்குது அதுக்குள்ளே. நான் வந்து இப்போ இதை போயிட்டு நம்ம சொல்லிட்டு இருந்தால் அது இப்போ விருதுக்கு ஆசைப்பட்டு பேச அப்படிலாம் கிடையாது.
Okay sir. ம். ம்.
நியாயமாக பண்ணுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
எனக்கு அதில் பயங்கரமான அதில் விகடன் அறிவிச்சதில் எனக்கு கிடைக்கலன்றது எனக்கு பெரிய ஏமாற்றம்.
ம்.
அது எனக்கு வந்துட்டு கொஞ்சம் எனக்கு வருத்தமாக இருந்தது.
ஓகே.
அது ஏதோ தெரில, அது என்ன பண்ணுறாங்கன்னா தெரில. எனக்கு இல்லை, இப்போ தங்கலான்னு கூட கொடுத்துருக்கலாம், ஓகேவா?
ம். ம். ஆமா.
அதுக்குமே ஆர்ட் டைரக்ஷன் கொடுத்துருக்கலாம், இது பண்ணிக்கலாம்.
ம்.
அதை விட்டுட்டு அது பரவாயில்ல, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வந்துட்டு சரியாக இருக்கணுன்றது தான்.
ம். அதாவது ஒரு படம் ஓடுனாலும், ஓடலனாலும் அதுல இருக்க மத்த டெக்னீஷியன் எல்லாமே பார்க்கணும்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம், எல்லாரையும் நீ மற்ற ஆள் என்ன ஒர்க் பண்ணிக்கிறான்னு பார்க்கணும். நீங்கள் எடிட்டர் ஒர்க் பண்ணியிருக்காரா, கேமராமேன் ஒர்க் பண்ணியிருப்பார், காஸ்டியூம் டிசைன் ஒர்க் பண்ணியிருப்பார், அவங்களாம் அதில் நல்லா ஒர்க் பண்ணியிருப்பான்ல.
ம். ஆமா. ம், ம்.
நீங்கள் ஏன் அது இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஒரு கிராஃப்ட்டுங்க.
ம்.
டைரக்ஷன் என்பது கதை, கதை சார்ந்த விஷயம், இது எல்லாமே. அது கதை ஓடுனாதான் படம் ஓடுன்றது எல்லாருக்கும் தெரியும், அதை விட்டுருங்க.
ஆமா.
அப்போ ஒரு ஆர்ட் டைரக்டர் வந்துட்டு ஒர்க் பண்ணுவார்ல, கேமராமேன் ஒர்க் பண்ணுவார்ல, எடிட்டர் ஒர்க் பண்ணுவார்ல, இவங்களை இவங்க அப்போ இவங்க இவங்க எப்படி ஜெயிக்கிறாங்கன்றதை நீ கன்சிடர் பண்ணுறீங்க.
ம். ஆமா. ம்.
அந்த ஒர்க்கை பார்த்து தான் கன்சிடர் பண்ணணும்.
கண்டிப்பா.
அதுக்கு அதில் யார் எக்ஸ்பர்ட்டாக அவங்கள வச்சு நீங்கள் இது பண்ணணும்.
ம்.
நீங்களே முடிவு பண்ணுறதுக்கு என்ன, கதை வந்துட்டு எல்லாரும் ஜட்ஜ் பண்ணுறோம். படம் ஓடுதுன்ன உடனே சா சாமானியன் கூட சொல்கிறோம் இந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு.
ம்.
ஒரு ஆர்ட் டைரக்ஷன் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு யார் சொல்லுவா? சாமானியன் சொல்லுவானா? தெரியாது அவனுக்கு, அதோட டெக்னீஷியன் தெரியாது.
அதுல எக்ஸ்பெர்ட்டா இருக்கு.
ஒரு எடிட்டிங் நல்லா இருக்குதுன்னு சாமானியன் சொல்லுவானா?
ம். ம்.
அவனுக்கு தெரியாது.
ம்.
புரியுதா? அப்போ நீங்கள் அதில் எக்ஸ்பர்ட் யாரோ அதை வச்சு நீங்கள் படத்தை ஓடுது ஓடலை தாண்டி அவனுக்கான யாரெல்லாம் உழைச்சானோ அதுக்கு அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்.
ம். இவ்வளோ நேரம் ரொம்ப அழகா எல்லா விஷயமும் சொன்னீங்க சார். உங்க நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
நன்றி.